வெலிங்டனில் உற்சாகமாக நடைபெற்ற ஹாஃப் மராத்தான் ஆரோக்கியமும் ஒற்றுமையும் ஊக்குவிக்கும் முயற்சியாக மெட்ராஸ் ரெஜிமெண்டல் மையத்தின் சார்பாக மிக சிறப்பான ஏற்பாடு. ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் உடல் தகுதியை ஊக்குவிக்கும் நோக்கில் மெட்ராஸ் ரெஜிமெண்டல் சென்ட்ரல் சார்பில் வெலிங்டன் ஹாஃப் மராத்தான் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வு விளையாட்டு உணர்வையும் ஒற்றுமையும் ஊக்குவிக்கும் வகையில் ஐந்து கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், இருபத்தோரு கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளாக ஏற்பாடு செய்யப்பட்டது. மாரத்தானின் மிக முக்கியம் பங்கேற்பாளர்களிடையே உடற்பயிற்சி, ஆரோக்கியம், நல்வாழ்வு மற்றும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதாகும். இந்த நிகழ்வில் பாதுகாப்பு படையினர், பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் என பல்வேறு வயதினரை சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் உற்சாகமாக பங்கேற்றனர். பங்கேற்பாளர்களுக்கு நினைவாக டி ஷர்ட்டுகள் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. மேலும் ஒவ்வொரு பிரிவிலும் சிறந்த வீரர்களுக்கு கோப்பைகள் மற்றும் பரிசுகளும் வழங்கப்பட்டது.
Okay okay. Madam, ऐसा करने का. हाँ, यस, सुपर मैडम.
போடும்போது இங்கே தள்ளணும்.
என்ன இவர் தான்?
இங்கே உள்ள வருவாங்களா?
என்ன இவர் தான்?